யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். புதுமைகளை புகுத்துறதுல திருச்சிராப்பள்ளி ரயில்வே junction நம்பர் 1 பிளேஸில் இருக்குன்னு தாராளமாக சொல்லலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் சேஃப் கிளாக் லக்கேஜ் லாக்கரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ப்ளூ கலரில் பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆகிற மாதிரி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது பிளாட்ஃபார்ம் நம்பரில் 1ல் இருக்குது. ஸோ இதோட யூசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேசஞ்சர்ஸ் வராங்க, அவங்களுக்கு நெக்ஸ்ட் ட்ரெயின் ஒரு 4 ஹவர்ஸ் இருக்கலாம், இல்லை 3 ஹவர்ஸ் இருக்கலாம், இல்லை ஒரு கல்யாணத்துக்கு வந்திருப்பாங்க திருச்சியில், எங்கேயாவது ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு தோணும். சில பேர் ஃபினான்ஷியலாக எப்படி கொஞ்சமான ஒரு செலவில் வந்து நம்ம லக்கேஜஸை பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் வெயிட்டிங் ரூமில் போய் தங்குவாங்க. தங்குனாலுமே நமக்கு அந்த லக்கேஜை கையில் வச்சுக்கிட்டே நிம்மதியாக தூங்கவும் முடியாது, நமக்கு ஒரு பதட்டமே இருக்கும். இப்போ இந்த லக்கேஜை எங்கே சேஃபாக வைக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் இந்த சேஃப் லாக் லக்கேஜ் லாக்கர். இது பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் இருக்குது, திருச்சி ரயில்வே ஜங்ஷனில். இங்கே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அங்கே தெரிகிற ஸ்க்ரீன் நம்பரில் உங்கள் மொபைல் நம்பரை நீங்கள் டைப் பண்ணணும். உடனே உங்கள் நம்பருக்கு ஒரு OTP வரும். ஸோ அதை வச்சு உங்கள் நேம், இமெயில் நம்பர் எல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா அங்கே நீங்கள் லாக்கரை செலெக்ஷன் பண்ணணும். ஸோ இங்கே 3 விதமான லாக்கர்ஸ் இருக்குது. First medium lockers, large lockers, extra லார்ஜ்னு ஒன்று இருக்குது. இப்போ உங்கள் பேக் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு லாக்கரை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ மீடியமில் எடுக்க போகிறீங்க, மொத்தமாக அதில் 5 கேபின் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு கேபின் நம்பர் 2 வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் நம்பர் 2 அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்ன மாதிரியான சைஸ் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் நம்பரை ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்பர் 2 எனக்கு வேணும்னு எடுக்கிறேன். பட் நம்பர் 2 ஆல்ரெடி யாரோ ஒருத்தவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதில் லக்கேஜ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அது ப்ளூ கலரில் இண்டிகேட் ஆகும். நீங்கள் உடனே வேறு நம்பரை ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ ஒயிட் கலரில் இருக்கிறதெல்லாம் எம்டி அப்படிங்கிற இடம். நீங்கள் அந்த நம்பர்ஸ் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே உங்கள் லக்கேஜஸை வச்சு நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த கீஸுலாம் இல்லை. ஸோ கீஸ் என்கிட்ட மிஸ் பண்ணிடுவோமோங்கிற பயமும் இருக்க வேண்டியதில்லை. ஸோ கீஸ் இல்லாதனால ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். இது ஃபுல்லாகவே அண்டர் சர்வைலன்ஸில் கேமராவில் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும் 24 ஹவர்ஸும். ஸோ நீங்கள் அதை பற்றி பாதர் பண்ண வேண்டாம். ஸோ ரிட்டன் வந்து நீங்கள் அதே மாதிரி உங்கள் லக்கேஜ் எடுக்கணும்னா அன்லாக்கான ப்ராசஸை நீங்கள் பண்ணி இதே OTP நம்பரை கொடுத்து உங்கள் லாக் நம்பரை கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் லக்கேஜஸ் அந்த இடத்துலேருந்து அந்த டோர் ஓப்பன் ஆகிடும். நீங்கள் உங்கள் லக்கேஜஸ் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கம்மி தான். மீடியம் சைஸ் லக்கேஜஸை 6 மணி நேரம் வைக்கிறதுக்கு 40 ரூபாயும், 24 மணி நேரம் வைக்கிறதுக்கு 80 ரூபாயும் எடுக்கிறாங்க. லார்ஜ் சைஸ் லக்கேஜஸ்னால் 6 ஹவர்ஸ்க்கு 60 ரூபாயும், 24 ஹவர்ஸ்க்கு 120 ரூபாயும், எக்ஸ்ட்ரா லார்ஜ்னு பார்த்தீங்கன்னா 6 ஹவர்ஸ்க்கு 120 ரூபாயும், 24 ஹவர்ஸ்க்கு 240 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட். நீங்கள் யாரையும் போய் எதுவுமே கேட்க வேண்டாம். ஜஸ்ட்டு அந்த கேபினில் உங்களுக்கு ஸ்பேஸ் இருந்தால் நீங்கள் வச்சுட்டு போகலாம். ஸோ உங்களுக்கு டைம் இருக்குது, நான் பக்கத்தில் ஒரு ஸ்ரீரங்கம் கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட உங்கள் லக்கேஜஸ் சேஃபாக வச்சுட்டு போகலாம். ஜஸ்ட் OTP number தான், ஆன்லைன் பேமெண்ட். ஸோ திருச்சிராப்பள்ளி உண்மையிலேயே சூப்பர்புங்க. The cleanest railway station Trichy நம்ம சொல்லலாம். We serve the passengers with great passion in an innovative and the safest way. Hats off to you.